அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கால பைரவருக்கு உகந்த மிளகு தீபம். அதாவது நம்ம எண்ணெய்களில் தீபம் ஏற்றி பார்த்துருப்போம், இது என்ன மிளகு தீபம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். காசி கோவிலில் பைரவர் தான் முக்கியமாக கருதப்பட்டு வணங்கப்படுறாங்க. சனீஸ்வர பகவானுக்கு குருவாக விளங்குபவர் பைரவர். சனீஸ்வரன் சூரியன் மகானான யம தர்மனால் அலட்சியப்படுத்தப்பட்டு கௌரவ குறைவு அடைந்தாராம். அவருடைய தாய் சாயாதேவியினுடைய அறிவுரைப்படி பைரவரை வழிபட்டு அவருடைய அருளால் நவ கிரகங்களில் ஒருவராக கிரக பதவி கிடைக்க பெற்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் பைரவர் சனீஸ்வரருக்கு குருவாக விளங்கி அருள்பாலிக்கிறாரு. அப்படிப்பட்ட பைரவருக்கு உகந்த தீபமாக மிளகு தீபம் சொல்லப்படுது. மிளகு தீபம் ஏற்றி நாம் எப்படி வழிபடலாம் அப்படிங்கிற ரொம்பவே சிறப்பான தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பொருளானது ஒரு அரிய வகை பொருளாகவே சொல்லலாங்க. அதாவது இந்த பொருளுடைய பேர் பஞ்சகாவிய விளக்கு. இந்த விளக்கை நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோன்னா பலவிதமான நன்மைகள் நமக்கு சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நீங்கள் ஹோமங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலேயுமே ரொம்ப சக்தி வாய்ந்த ஹோமம் அப்படின்னு பார்த்தா 3 சொல்கிறாங்க. அதாவது கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சத்ர சம்ஹார ஹோமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 ஹோமம் தான் ரொம்பவே சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. வீட்டில் ஹோமம் செய்வதற்கு இணையான பலன்களை கொடுக்கக்கூடியது தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. வீட்டில் பஞ்சகவ்ய விளக்கு தீபம் ஏற்றும் பொழுது அதிலிருந்து வரும் புகையின் வாசம் ஹோமத்திற்கு வரும் வாசத்திற்கு நிகரானதாகவும் சொல்கிறாங்க. பஞ்சகாவிய விளக்கிலிருந்து வரும் புகை வீடு முழுவதும் பரவ செய்து வீட்டில் இருக்கும் எல்லா எதிர்மறை ஆற்றல்களும் வெளியேற்றி பணப்புழக்கத்தை நமக்கு அதிக அளவில் சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த பஞ்சகாவிய விளக்கானது பசுவில் இருந்து கிடைக்கும் பால், நெய், கோமியம், தயிர், சாணம் ஆகிய முக்கியமான 5 பொருட்களால் இந்த விளக்கானது செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கும் இந்த விளக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
எம்மை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு நீயும் துணை இருந்து அவர்களை வழி நடத்து. அதோட யார் உன்னை வணங்குகிறாங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் நெருங்காமல் காப்பாற்று அப்படின்னு இறைவன் சிவபெருமான் பைரவருக்கு அருளாசி வழங்கினார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலத்தில் சிவனுடைய ஆலயங்களில் கோவில் நடை சாத்திய பிறகு அந்த கோவிலினுடைய சாவியை பைரவருடைய கால் பாதத்தில் வைத்துட்டு செல்லக்கூடிய வழக்கம் இருந்துச்சாம்.
பைரவர் சன்னதியில் தீபம் ஏற்றினா மிக நல்லது. அதுவும் மிளகை துணியால் சிறு மூட்டையாக கட்டி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினா இன்னல்கள் யாவும் மறையும் அப்படின்னு சொல்லலாம். பைரவருக்கு சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை சமர்ப்பிக்கலாம், அல்லது பைரவருக்கு பிடித்த அரளிப்பூவை சமர்ப்பித்தா நினைத்தது நடக்கும். பைரவரை வணங்கினா விரோதிகளும் அடிபணிவாங்க. முப்பெரும் தெய்வங்களுடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். பிறகு நம்மளுக்கு எல்லாமே வெற்றி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் தான் இந்த மிளகு தீபம் ஏற்றி பைரவருடைய வழிபாடு செய்ய சொல்கிறாங்க. குறிப்பாக மிளகு தீபம் ஏற்றி வழிபடும்போது இவ்வளவு பலன்கள் இருக்கா அப்படின்னு நாம் யோசிக்கலாம். அப்படி மிளகு தீபம் மிக பெரும் பலன்களை கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. எல்லா பைரவருடைய சன்னதிகள்லையும் இந்த மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவதை நம்மளால் பார்க்க முடியும். சாதாரணமாக ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இந்த மிளகு தீபம் ஏற்றி வழிபடும் போது கடன் தொல்லை தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீராத நோய் கஷ்டத்தில் இருக்கிறவங்க கூட இப்படி மிளகு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். அந்த வகையில் மிளகு தீபம் அனைவருக்குமே ஏற்றதாக இருக்கிறது. நீங்களும் இப்படி மிளகு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பைரவருடைய அருளை உங்களாலும் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நம்ம வீடுகளில் கெட்ட சக்திகள் இருந்தால் அந்த கெட்ட சக்திகளுக்கால நமக்கு அதை நம்ம வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்காது, வெற்றிகள் தடைபெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கெட்ட சக்திகளை, அதாவது எதிர்மறை ஆற்றல்களை விளக்கக்கூடியது இந்த மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நாம் எங்கு சென்று வழிபட்டால் நல்லது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பைரவருடைய வழிபாடு நான் ஒரு குறிப்பிட்ட கோவில்களில் ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். அப்படி நாம் எங்கே வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது அம்பா சமுத்திரத்தில் அப்படின்னு சொல்லலாம். அம்பா சமுத்திரம் காலபைரவர் திருக்கோவில் கால பைரவருக்கு 9 வாரம் தொடர்ச்சியாக அங்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் சர்வ வியாதியும் குணமாகும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருந்து வருது. பொதுவாகவே நாம் எவ்வளவு கோவிலுக்கு போனாலும் சரி, ஆனால் கடவுளுக்குன்னு உகந்ததாக ஒரு சில இடங்கள் ரொம்பவே பிரசித்தி பெற்றதாக இருக்கும். அந்த வகையில் பிரசித்தி பெற்ற அம்பாசமுத்திரம் காலபைரவர் திருக்கோவிலில் நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, நம்ம வழிபட்டுட்டு மிளகு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து கிழக்கே சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது தான் அம்பாசமுத்திரம் காலபைரவர் திருக்கோவில். திருவிடைமருதூரில் இருந்து சென்றாலும் 4 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆலயத்தை அடைய முடியும். காலபைரவரை தேய்பிறை அஷ்டமிகளில் அஷ்டலக்ஷ்மிகளும் வழிபடுவதாக ஐதீகம். தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபட்டால் எல்லா விதமான நலன்களும் நமக்கு வந்து சேரும்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய காலபைரவர் நோய்கள் பலவற்றை தீர்க்கக்கூடிய வல்லமை கொண்டவராக திகழ்கிறார். தீராத வியாதியால் அவதிப்படுறவங்க கூட இந்த தல காலபைரவருக்கு 9 வாரம் தொடர்ச்சியாக மிளகு தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா சர்வ வியாதியும் குணமாகும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. மேலும் அஷ்டமி தினத்தில் பைரவருக்கு விபூதி அலங்காரம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. 5 அஷ்டமி திதிகளில் பைரவருக்கு மாதுளை பழம், அதாவது மாதுளை பழச்சாற்றினால் அபிஷேகம் செய்தால் திருமண தடை நீங்கி விரைவிலேயே திருமணம் கைகூடும். கால பைரவருக்கு சத்ரு சம்ஹார ஹோமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நாம் செய்து வழிபட்டால் பில்லி சூனியம் உள்ளிட்ட எல்லா தோஷங்களும் நீங்கும் என தல வரலாறு சொல்லப்படுது. இது தவிர இந்த தல காலபைரவருக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு கால நேரத்தில் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அர்ச்சனைகள் தொடர்ந்து நடக்கும். மேலும் அஷ்டமி திதி, பௌர்ணமி திதி தவிர வெள்ளி செவ்வாய்களில் பைரவரை வணங்கினா சகல சம்பத்துகளும் பொன்னும் பொருளும் கிடைக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நாம் அதற்காக இறைவன்கிட்ட தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது இறைவனோடு நாம் நேரடியாக நம்மளுடைய குறைகளை சொல்லக்கூடிய வழியாக கூட சொல்லலாம். அந்த வகையில் நாம் இறைவனை வழிபடும் போது எலுமிச்சை தீபம், மிளகு தீபம், உப்பு தீபம் இப்படின்னு நிறைய தீபங்கள் ஏற்றி கேள்விப்பட்டிருப்போம். இந்த தீபங்களெல்லாம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு மிகவும் நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த தீபங்கள் மிகவும் சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் இது போன்று வார வாரம் ஏதாவது ஒரு கடவுளுக்கு முக்கியமாக தீபம் ஏற்றி வைத்து வழிபடக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பொதுவாகவே நாம் கஷ்டம் இருந்தால் மட்டும்தான் கடவுளை இப்படி தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு கிடையாது. நாம் சாதாரணமான நாட்களில் கூட போய் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா எதிரிகளுடைய தொல்லைகள் அழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிரிகளுடைய தொல்லை மட்டும் இல்லாமல் எதிர்வினையாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையுமே நம்மை அணுகாது என்பது தான் நம்பிக்கை. அந்த வகையில் இப்படி தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது என்று கூட சொல்லலாம். நீங்கள் காலபைரவரை வழிபடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு காலபைரவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கால பைரவருக்கு போற்றி என்ற வாசகத்தை 3 அல்லது 9 முறை பதிவிடுங்க. கண்டிப்பாக காலபைரவர் நமக்கும் காவலாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். காலபைரவர் சிவபெருமானுடைய மற்றும் ஒரு அம்சம்தான் காலபைரவர். அதனால் எப்போதுமே அவருடைய அருள் நமக்கு மிக பெரும் பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் காலபைரவரை வணங்கக்கூடிய அனைவருக்குமே மிக பெரும் சிறப்புகள் என்று சொல்லலாம். இப்படியாக நாம் தீபம் ஏற்றி வைத்து வழிபடும் போது நிச்சயமாக அது நமக்கு மிகவும் நன்மையாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வைத்து எப்படிப்பட்ட வழிபாடுகளை செய்தால் நமக்கு எது போன்ற பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு காலபைரவர் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் காலபைரவருக்கு போற்றி என்று பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.